வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை தூய்மை அந்த அதிகாரத்தில் 8வது குறள். கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இதில் கடிந்த அப்படின்னாக்க விளக்கிய, ஒன்று வந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, டோன்ஸ் அந்த மாதிரி. அந்த மாதிரி நூலோர் கடிந்த வினைகளை, நூலோர்னால் நம்ம அறநூல்களில் வந்து எந்த விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்களை கடிந்தோரார் அப்படின்னா நான் தாமும் விளக்காமல், அவங்க வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னாக்கா அதை நம்மளும் செய்யாமல் இருக்கணும் இல்லைங்களா. எல்லாருமே செய்யாமல் இருக்கணும். அதுவும் ஒரு அமைச்சன் அப்படின்னு இருக்கும்போது இன்னுமே வந்து அவர் வந்து ஜாக்கிரதையாக அதை வந்து செய்கிறத வந்து தவிர்க்கணும். அப்படி இல்லாமல் அவரும் விளக்காமல் பொருள் நோக்கி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாக்கா கொஞ்சம் பணம் கிடைக்கும். முதல் குறளே பார்த்தோம் இல்லையா, அந்த பொருளை வச்சு பொருள்னால் அரசரை வந்து பாதுகாப்போம் அப்படின்னு நினைக்கிறது. எல்லோரும் இன்றைக்கி அப்படி தான் நினைக்கிறாங்க. பணம் சம்பாரிச்சிட்டா போதும், அந்த பணத்தை வச்சுட்டு நம்ம எல்லாமே எது வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் வெறும் பணம் மட்டும் வச்சுட்டு எல்லா விஷயத்தையும் சாதிச்சு கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த குறளில் நமக்கு அவர் வள்ளுவர் சொல்ல போகிறாரு. கடிந்த கடிந்தோரார், அதாவது நூலோர்கள் விளக்கிய விஷயங்களை விளக்காமல் செய்தார்க்கு, அது வந்து பொருள் நோக்கியோ அல்லது புகழ் நோக்கியோ எதையோ நோக்கி வந்து அந்த விஷயங்களை செய்பவர்க்கு அவைதாம் அந்த வினைகள் தாம் முடிந்தாலும், இங்கே ஒரு இம் இருக்குது பாருங்கள், இந்த இம் வந்து ஐய உண்மை. எப்படின்னா முடிந்தாலும் அப்படின்னா அந்த மாதிரி அறம் தவறிய செயல்கள் வந்து ஒரு பொழுதும் முற்றிலுமாக முடியாது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அப்படி இல்லாமல் ஒருவேளை ஏதோ ஒரு சில சமயங்களில் அந்த வினை வந்து முடிஞ்சு அது வந்து வெற்றி அடைஞ்சு பொருளை கொடுத்தாலும் முடிந்தாலும் பீழை தரும், அது வந்து துன்பத்தை தான் தரும். எப்படி அந்த வினையும் துன்பத்தை தரும், அந்த வினையால் வரக்கூடிய பயன் பொருளாக இருந்தாலும் சரி புகழாக இருந்தாலும் சரி அதுவும் துன்பத்தை தான் தரும். இன்றைக்கி நம்ம நிறைய வந்து விஷயங்களை வந்து எடுத்துக்காட்டாக வந்து சொல்ல முடியும். எத்தனையோ அமைச்சர்கள் வந்து ஊழலில் மாட்டிக்கிட்டு கடைசியில் அந்த பணமும் அவங்கள காப்பாற்றாமல் அதனால் நம்ம ஆட்சிக்கும் கெட்ட பேர், எல்லாத்துக்கும் கெட்ட பேர், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்படுறோம் இல்லையா. அதுதான். அதனால் முதலையே வந்து அறம் அப்படின்ற போதே நம்ம வந்து என்ன பார்த்தோம், விதித்தன செய்தலும் விளக்கண ஒழித்தலும் அப்படின்னு. அந்த விளக்கணை இங்கே ஒழிக்காமல் விட்டாக்கா என்ன வந்து துன்பம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த குறளை வந்து சொல்கிறார். அதனால் நம்முடைய முன்னோர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் எது எதெல்லாம் வந்து தேவையில்லை, எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அதை செய்யாமல் விடுவது நல்லது. அதை மீறி செஞ்சோம்னா அது வந்து முற்று பெறாது. அப்படியே முற்று பெற்றாலும் அந்த வினையினாலும் சரி அந்த வினையினால் கிடைத்த பலனாலும் நமக்கு துன்பம்தான் வருமே ஒழிய நம்ம என்ன நோக்கத்துக்காக அதை பண்ணினோமோ அந்த நோக்கம் நிறைவேறாது அப்படின்னு வந்து சொல்கிறார். அதனால் இது வந்து பொருட்பால அமைச்சருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. இல்லற வாழ்க்கையில் இருக்க நமக்குமே வந்து இது வந்து ரொம்ப தேவையான குறள். அதனால் அறம் தவறி ஈட்டுகின்ற பொருள் நமக்கு வந்து எந்த வகையிலும் வந்து பயன் தராது. ஒன்று, இல்லறத்தானோட கடமையாக சொல்லும்போதே வந்து என்ன சொல்கிறாரு, அந்த 11 கடமைகள் செய்யறதுக்குமே அந்த பொருள் வந்து அறவழியில் ஈட்டப்பட்ட பொருளாக இருந்தால்தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இல்லைன்னா இன்னொருத்தர் பணத்தை எடுத்து நீ அறம் பண்ண அப்படின்னா அந்த புண்ணியமெல்லாம் அந்த பணம் யாருடையதோ அவனுக்கு போகும். ஆனால் அதை எடுத்த பாவம் மட்டும் உனக்கு சேரும் அப்படின்னு நம்ம முதலே படிச்சிருக்கோம். அதனால் எப்பொழுதுமே பணம் வந்து தேவை. பணத்தின் மூலமாக இம்மைக்கும் மறுமைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சுக்க முடியும் அப்படின்னாலும் அந்த பணம் அறவழியில் ஈட்டப்பட்டதாக இருக்கணும். அதுதான் நமக்கான செய்தி. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.